மண்ணுளி பாம்பை பிடிச்சு கொடுத்தா பல கோடி ரூபாய் கிடைக்கும்னு, மண்ணுளி பாம்பை வச்சு எய்ட்ஸு புற்றுநோய்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, இதை வச்சிருந்தா செல்வம் பெருகும், மந்திர தந்திரமெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பல வதந்திகள் போயிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் இந்த மண்ணுளி பாம்பு வந்து இதெல்லாம் தவறான செயல், இது இப்படி ஒரு சக்தி கிடையாது இந்த மண்ணுளி பாம்புக்கு, இது ஒரு பாம்பு தான் அப்படின்னு சொல்லி பல பேர் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி பல பதிவுகளை இட்டிருந்தாங்க விழிப்புணர்வுக்காக. ஆனால் விழிப்புணர்வை தாண்டி ஒரு சிலர் தவறான கருத்துக்களையுமே சேர்த்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு பாம்பு பிடி வீரரும் ஒரு செய்தி ஊடகமும் கூட இந்த மாதிரி தவறான பதிவை செஞ்சுருந்தாங்க. என்னென்னா, மண்ணுளி பாம்பு என்பது ஒரு பாம்பு இனம் அல்ல, இது வந்து ஒரு புழுவோட வகை தான், மிகப்பெரிய ஒரு புழு தான் மண்ணுளி பாம்பு அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு பேருமே மண்ணுளி புழு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு வேற சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இது மண்ணை தின்னும் உயிர் வாழக்கூடியது, மண்ணுக்கு அதிகமான வளம் கொடுக்கக்கூடியது. ஒரு மண்ணுளி பாம்பு இருந்துச்சுன்னா பல ஏக்கர்களுக்கு மண்புழு செய்ய வேண்டிய அனைத்து வேலையுமே இந்த மண்ணுளி பாம்பு செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பல தவறான கருத்துக்களை சேர்த்துருந்தாங்க. முதல்ல மண்ணுளி பாம்பு அப்படிங்கிறது இது ஒரு பாம்பு தான், புழுவிற்கும் இந்த மண்ணுளி பாம்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. அதுக்கப்புறம் இது மண்ணைத்தான் சாப்பிடுமானா முழுக்க முழுக்க இது தவறான கருத்து. இது எலிகள், சின்ன சின்ன தவளைகள், அப்புறம் பல்லிகள், இதை மாதிரி தான் சாப்பிட்டு வாழக்கூடியது. அப்புறம் ஒரு ஏக்கர் கணக்கில் இருக்கிற மண்புழுக்களை விட ஒரு மண்ணுளி பாம்பு வந்து எல்லா மண்ணையும் வளமாக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கருத்து முற்றிலும் தவறானது. அதாவது மண்புழுக்கள் மண்ணிற்கு செய்யும் நன்மையை வந்து இந்த மண்ணுளி பாம்புனால இது கூட ஒப்பிடக்கூட கூடாது, அவ்வளவு தவறான செயல். ஏன் அப்படின்னா, இந்த மண்ணுளி பாம்பு செய்கிறது வெறும் அந்த எலிகளை வந்து சாப்பிட்டு ஓரளவு கட்டுப்படுத்தி விவசாயத்தை பயிர்களுக்கு சேத விளைவிக்காமல் ஓரளவு பாதுகாக்குது. அப்புறம் மண்ணுக்குள்ளே இது வாழ்கிறனால மண்ணிற்குள்ளே காற்றோட்டம் ஏற்படுது, நீரெல்லாம் எல்லா பக்கமும் போக சிறிதளவு வசதியாக இருக்குது. அதனால மண் வளம் சிறிதளவு தான் மேம்படுது. ஆனால் மண்புழு வந்து மண்ணிற்கு செய்யக்கூடிய செயல்ன்றது ரொம்பவே மகத்தானது. இதையும் இதையும் ஒப்பிடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பானது மண்புழு. மண்ணுளி பாம்பை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியணும்னா லோகோ கீழே தொடுங்க.